அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, மகம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏனோ உள்ளத்தில் ஒரு வெறுமை ஏற்படுகிறது. இன்று எதிலும் ஒரு ஒட்டுதல் ஏற்படவில்லை. இந்த நாள் சற்று கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உற்சாகம் தரும் நாள். பார்ப்பவரெல்லாம் உங்களை பாராட்டுகின்ற அளவுக்கு இந்த நாள் இருக்கிறது. நல்ல நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் கனவு நனவாகும். எதை நீங்கள் மிகவும் விரும்புகின்றீர்களோ அதை இன்று பெறுவீர்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்படி விட்டு கொடுத்தால்தான் கொஞ்சமாவது கிடைக்கும் என்ற ஒரு நிலை ஏற்பட்டு வேறு வழியின்றி விட்டு கொடுக்கும் ஒரு சூழல் ஏற்படும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுக்கும் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். இந்த நாள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு முயற்சியை தேவையென்று கருதி நீங்கள் செய்யும் நாளாக இன்று காட்டுகிறது. கவனம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணமாகட்டும் பேச்சாகட்டும் உங்களிடமிருந்து வெளிப்படும் இவ்விரண்டும் சாதகமான நற்பலனை இன்று கொடுக்கும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். இந்த கவனம் எதில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் குறிப்பாக பேச்சில் இருக்க வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சிறு வேலை, ஒரு சிறு முயற்சி பெரிய உயர்வு உங்களுக்காக காத்திருக்கிறது. ஒரு சிறு செயல் போதும், மாபெரும் வெற்றி கிடைக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடும் முயற்சி இன்று உங்கள் முயற்சி. பல மணி நேரம் ஆயிற்று, எந்த அளவு முன்னேறி இருக்கிறோம் என்று பார்த்தால் எந்த இடத்தில் ஆரம்பித்தீர்களோ அதே இடத்தில் தான் இருப்பீர்கள். இப்படி ஒரு நிலை இன்று உங்களுக்கு காணப்படுகிறது. கவனம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் அதிகமாகும் நாள் மற்றும் விரும்பாத செய்திகள் வருகின்ற நாளாகவும் காட்டுகிறது. கவனம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எதிர்பார்த்த ஒரு செய்தி, உங்களை முன்னேற்ற இருக்கும் ஒரு செய்தி இன்று வந்து சேரும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். லாபம் கிடைக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. போதுமான லாபத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வதாக காட்டுகிறது. நீங்கள் எந்த செயல் செய்தாலும் அந்த செயலால் இன்று உங்களுக்கு லாபம் உண்டு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது வெற்றி தோல்வி காட்டப்படவில்லை.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய நாள். உங்களது நியாயமான எதிர்பார்ப்பு இன்று நடப்பதாக காட்டவில்லை. கையருகே வந்து காணாமல் போவதற்கும் வாய்ப்பு உண்டு. எனவே கவனமுடன் விழிப்புடன் இருக்க வேண்டும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் ஸ்தானம் வலுத்து காணப்படுகிறது. தொழில் புரியாதோர் நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையால் ஒரு சிறு நன்மையாவது கிடைக்கும். சில நேரங்களில் சிலருக்கு பெரும் நன்மை கிடைக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் அது நல்லது அல்லாததாக மாறும், அல்லது உங்கள் செயலில் குறை சொல்வார்கள். இந்த இரண்டில் ஒன்றோ இரண்டுமேவோ நடக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் ஓங்கும் நாள் மற்றும் ஒரு முக்கியமான ஸ்தானத்திற்கு முதலிடம் பெறும் நபராக நீங்கள் இருப்பீர்கள். அந்த ஒரு நன்மையும் இன்று நடக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரயிலை தவறவிட்டதால் பயணம் மேற்கொள்ள முடியவில்லை என்று சொன்னார் போல் ஒரு தடையால் உங்கள் பயணம் பாதியில் நிற்கும். வெற்றி பெறுவது சற்று கஷ்டம் போல் காட்டுகிறது. எனவே கூடுதல் முயற்சி தேவை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கும் அதற்கும் சம்பந்தமே இல்லை. ஆனால் அது வந்து உங்களை கஷ்டப்படுத்துகிறது. தேவைதானா என்று பலர் சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு சம்பவம் இன்று உங்களுக்கு நடக்கும்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது ஒரு புது செயல் இன்று மாபெரும் வெற்றியை கொடுக்கிறது. அல்லது மனதில் தோன்றும் ஒரு புது எண்ணம் உங்களை ஜொலிக்கச் செய்யும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று எல்லா வகையிலும் அளவோடு ஒரு பழக்கத்தை வைத்துக் கொள்வது நல்லது. ஏனென்றால் இந்த நாள் வீண் சச்சரவுகள் தோன்றும் நாள். கவனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுமூகமாக பழகுவீர்கள். எல்லோரிடமும் நன்றாக சுமூகமாக பழகி நல்லதை செய்து ஒரு நல்ல சந்தோஷத்தை நீங்கள் அடைகின்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது. இந்த நாள் நீங்கள் சந்தோஷம் பெறும் நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா ஒரு விஷயத்தில் தலையிட்டு தேவையில்லா ஒரு கஷ்டத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வதாக காட்டுகிறது. என்ன செய்யலாம்? தேவையில்லாத விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிடக்கூடாது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா, நல்லது நடக்குமா நடக்காதா, ஏதோ ஒன்று நடக்கட்டும் போ என்று நீங்கள் இருக்க ஒரு நல்லது நடக்கிறது. ஒரு இன்ப அதிர்ச்சி இன்று உங்களுக்கு ஏற்படலாம். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.